எலியிடமிருந்து தப்பி புலியிடம் சிக்கி இருக்கிறார்கள். இப்ப என்ன நினைக்கிறாரு விஜய்? தான் காப்பாற்றப்பட்டு விட்டதாக நினைக்கிறார். தமிழ்நாடு அரசு விசாரித்திருக்குமே ஆனால் அதில் தனக்கு இடையூறுகள் ஆயிரம் வந்து சேர்ந்திருக்கும்னு பயப்படுறாரு. அதனாலதான் விஜயினுடைய இந்த தலைமறைவு வாழ்க்கை, bussy anand போன்றவர்கள் வெளியில வர்றாம அண்டர் கிரவுண்டுக்குள்ள போனது, நேரடியா பயந்து நடுங்கி ஓடி போய் டெல்லியில உட்கார்ந்துக்கிட்டாரு aadhav arjuna. இதெல்லாம் அச்சத்தின் காரணமாக தமிழ்நாடு அரசு எங்க உண்மையை கண்டறிஞ்சு ஏதாவது ஒரு பாயிண்ட்ல கொண்டு வந்து நம்மளை லாக் பண்ணிடுவாங்களோன்ற பயத்துல நடந்தது. இன்னைக்கு எல்லாரும் வெளியில வந்திருக்காங்க. இப்ப இதை விட பெரிய சிக்கல் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். என்ன சிக்கல்னா, இந்த ஓய்வு பெற்ற நீதிபதிகளினுடைய குழு நாளைக்கு இதை எப்படி வேணுமோ மாடரேட் பண்ணிக்கும். இப்ப விஜய் தப்பிச்சிட்டோம்னு நினைக்கிறார்ல, இதே நிம்மதி பெருமூச்சோடு இருப்பார். கடைசி நேரத்துல விஜயை கொண்டு வந்து லாக் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க, நேரடியா போய் கேட்பாரு அமித்ஷா கிட்ட, என்னங்க நீங்க சொன்னீங்கன்னு தானே நாங்க வந்து தைரியமா இருந்தோம், அப்படியா விஜய் நான் என்னன்றதை பாத்துக்கிறேன், அப்புறம் அந்த கூட்டணி விஷயம் முடியாம இருக்க அப்படின்னா அங்கதான் செக்மேட் இருக்கு விஜய்க்கு. இது தெரியாம விஜய் வந்து ஆனந்த தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிறார் என்றுதான் நான் இதுல வந்து புரிஞ்சுக்கிறேன்.